நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக 3 தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே பல்லு தாங்க, தலையீத்து கிடாரிங்க. ரெண்டு பல்லில் பாருங்கள், உடம்பு எவ்வளோ கனமாக நல்லா ஜம்முன்னு இருக்குன்னு, நல்லா கொழு கொழுன்னு இருக்குதுங்க. நல்லா உருண்டையில் பார்க்குறதுக்கு தக்காளி பழம் மாதிரி தலை தலைன்னு இருக்குதுங்க கிடாரி. நல்ல சொரவையில் இருக்குது. ரெண்டு பல்லில் உள்ள சைஸில் இருக்குது. இன்னும் 4 பல்லு 6 பல்லு கடை முளைப்பு பல்லு சேரும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடாரியாக இருக்கும். உடம்பு கணத்தில் ஜம்முன்னு இருக்கும். கட்டுத்தரைக்கு அமைப்பான கிடாரியாக இருக்குங்க. காம்பு அரிசியும் மடி பாயிண்டும் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. நல்லா கேப் விட்டு ரோஸ் காம்பில் சூப்பரான முறையில் தரமாக இருக்குதுங்க காம்பு வரிசெல்லாம். அதே போல் ரெண்டு பல்லு தலையீத்துங்கிறதுனால வாங்கிக்கிட்டோம்னாலும் 10 ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வந்து வச்சுக்கலாம். இதோட குணம்னு பார்க்கும்போதுங்க சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான கிடாரி. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான கிடாரிங்க. இந்த கிடாரியோட கலர்னு பார்க்கும்போதுங்க நல்லா ரத்த செவலையில் நல்ல வளர்ப்பில் ஜம்முன்னு இருக்குதுங்க. இதோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் கன்று போட்டுச்சுன்னா ரெண்டு வேளைக்கும் சேர்த்தி ஒரு 10 லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 11 லிட்டர் வரைக்கும் இந்த தலையீத்தில் நம்ம வந்து கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா 13 14 லிட்டர் தாராளமாக வந்து கறக்கும். நல்ல உடம்பு கணத்தில் இருக்குதுங்க. அதாவது ரொம்ப இப்போ ஒரு பெரிய மாடு ரொம்ப ஹைட்டாக இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்ல, மீடியமான ஹைட்டில் நல்ல உருண்டையில் இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. காம்பு செட்லாம் பாருங்கள். இந்த கிடாரி கன்று போட பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 நாள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க. நல்லாவே வந்து மடி தோல் லூஸ்லாம் இன்னும் வந்து ஃபுல்லாக இருக்குது. இன்னமும் வந்து நடக்க முடியாத அளவுக்கு மடி வைக்கும். இப்போ தான் வந்து புது மடி வந்து நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு வாரம் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து நடக்க முடியாத அளவுக்கு மடி வைக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டிய பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நல்ல பொறுமையான கிடாரி. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க 48,500 ரூபா மட்டும்தான் ரேட்டே சொல்லிருக்குது. அதுலேருந்து ஏதோ ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கூட கொடுத்துடலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மாடு தான். காம்பரிசு எல்லாம் அருமையாக இருக்குது. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரியோட பல்லுன்னு பார்க்கும்போதுங்க 4 பல்லு தாங்க, தலையீத்து கிடாரி. இதுவும் அதே போல் தாங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது. சூப்பரான வளர்ப்பில் நல்ல டைப்பான கொம்பில் தரமாக இருக்குதுங்க. இதோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 12 லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. அதே போல் இதனோட குணம்னு பார்க்கும்போதுங்க ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு பொறுமையான கிடாரின்னு சொல்லலாம். தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் வந்து சூப்பரான கிடாரிங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல ஒரு சூப்பர் குணத்தில் இருக்குது. இதோட கறவை திறனும் கண்டிப்பாக 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இன்னும் வந்து கன்று போட 20 நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குதுங்க.
சுழி சுத்தமான கிடாரிங்க. இதனோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, இந்த கிடாரியும் 48,500 மட்டும்தான் ரேட்டுன்னு சொல்லிருக்குது. அதுலேருந்து கண்டிப்பாக அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம். மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. 4 பல்லு தலையீத்துங்க, சுழி சுத்தம், 10லேருந்து 12 லிட்டர் பால் அளவு சொல்லிருக்குது. 20 நாள் டைம் இருக்குங்க. தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. மாட்டோட ஹைட்டும் வந்து பாருங்கள். அதாவது ரொம்ப பெரிய கிடாரிலாம் சொல்ல முடியாது, அளவான கிடாரி தான். நம்ம வந்து இருக்கிற ஹைட் எல்லாமே வந்து தெளிவான முறையில் உங்களுக்கு வந்து கை வச்சு காமிச்சிருக்குங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா புதுவாயாக இருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போது இரண்டாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா எலும்பு கணத்தில் மாடு நல்லா வளர்ப்பில் பார்க்க நச்சுன்னு இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு இது மடி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இன்னும் வந்து 20 நாள் இன்னும் முழுசான டைம் இருக்குதுங்க. ஈத்து மாடுங்கிறதுனால கண்ணு போட ஒரு வாரம் இருக்கும்போது தான் டக்குன்னு வந்து மடி வைக்கும். இப்போ வந்து பார்வைக்கு மடி மட்டும் கொஞ்சம் கம்மியாக தெரியுதுங்க. ஆனால் இன்னும் ஒரு 10 நாள் போயிடுச்சுன்னா சூப்பராக வந்து மடி வச்சிரும். அதே போல் பால் நரம்பு எல்லாமே வந்து தரமாக இருக்குது. இந்த மாடு வந்து பார்த்திங்கனாக்கா தலையத்தில் ஒரு 12 லிட்டர் கறந்த மாடுங்க. இப்போது ரெண்டாவது ஈத்து சினையாக இருக்குங்க. 1 லிட்டர் அல்லது 2 லிட்டர் வந்து ஒரு 13லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் பால் அளவு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து அந்த கறவைக்கெல்லாம் குறையாத வந்து கறக்கும். நல்ல குணத்தில் இருக்க மாடு. இதுவும் தண்ணி தீ மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான மாடுங்க. இந்த மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் ஒரே சுழி தாங்க, அசவு சுழி மட்டும் இருக்குது. உங்களுக்கு ஓகேனா தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் 53,000 வந்து ரேட் சொல்லிருக்குது. 53,000 ரூபா ரேட் சொன்னாலுமே கண்டிப்பாக அதுலேருந்து அனுசரிப்பு பண்ணி கொடுத்துர்லாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. 3 மாடுகளும் விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவரிடத்துல தாங்க 3 மாடுகளுமே விற்பனைக்காக வந்திருக்கு. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.